பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்.
இயேசு கிறிஸ்துவின் அதி உன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜெபத்தின் உதாரணத்தை குறித்து மேத்யூ ஹென்றி இவ்விதமாக கூறினார். ஜெபம் என்பது மனிதன் மூலமாக பூமியிலிருந்து எழுதப்பட்ட ஒரு கடிதமாக இருக்கிறது. இதில் பரலோகத்தின் முகவரி எழுதப்பட்டிருக்கிறது. வானம், பூமி, மேலும் அதிலுள்ள யாவையும் உருவாக்கி நடத்துகிற ஆண்டவருடைய பேரில் எழுதப்பட்ட ஒரு கடிதம் தான் ஜெபம். ஆண்டவருடைய பெரிதான கிருபை மற்றும் இரக்கம் மனுக்குலத்திற்கு மிகவும் தேவையானதொன்றாக இருக்கிறது. பாவத்தினால் மாசுபட்ட இந்த உலகத்தில் பிறப்பிலிருந்தே பாவியான மனுக்குலத்திற்கு ஒரு அடைக்கலமும் இல்லை. மனுக்குலத்தின் பாவத்தின் நிமித்தம் ஆண்டவர் மூலமாக நியமிக்கப்பட்டிருக்கும் தண்டனை எரிநரகமாய் இருக்கிறது. பாவத்தின் காரணம் மனிதன் ஆண்டவருடைய நன்மைகள், தயவு மற்றும் இரக்கத்தை இழந்துவிட்டான். மேலும் ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து எடுத்து போடப்பட்டான். ஆண்டவரிடமிருந்து பிரிக்கப்பட்டதின் விளைவை மனிதன் தினந்தோறும் தன் வாழ்க்கையில் அடையும் தோல்விகளை கண்டு உணர்கிறான். இந்த தண்டனையிலிருந்து மனிதனை ரட்சிப்பதற்காகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்மை தாமே பலியாக ஒப்புக் கொடுத்தார். யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் ரட்சிப்படைகிறார்கள், ஆண்டவரிடம் ஒப்புரவாகிறார்கள். மேலும் ஆண்டவருடைய நன்மைகள், தயவு மற்றும் இரக்கத்தை அடைகிறார்கள். அவர்கள் ஜெபிப்பதை ஆண்டவர் பரலோகத்திலிருந்து கேட்கிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே பரலோகத்தில் அவர்களுக்கு உதவியாளராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் ரட்சிப்படைந்து உங்களுடைய ஜெபங்களும் பரலோகத்தில் கேட்கப்பட வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.